Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி மார்னிங்லேருந்து நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். மார்னிங் வந்து ரொம்ப டயர்டாக ஃபீல் ஆனிச்சு. பட் எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு நாங்கள் வந்து ராம்நாட்டுக்கு வந்து ஸ்கேன் எடுக்க போயிட்டுருக்கோம். ஸ்கேன் எடுக்கிறதுக்காக ஹஸ்பண்ட் நானும் ரெண்டு பேரும் போயிட்டுருக்கோம். பஸ்ஸில் வந்து விண்டோ சீட் வந்து கிடைக்கல. பட்டு கார்னரில் உட்காந்து ஜாலியாக போனோம். மெதுவடையும் பருப்பு வடையும் சாப்பிட்டுட்டு ராம்நாட் வந்து ரீச் ஆகிட்டோம். என்னோடய ஸ்கேன் எடுக்கிறதுக்காக டோக்கன் நம்பர் வந்து 12. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு பிரதர் இருக்காங்க, அவங்க ரூமில் போய் தங்க போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவங்க வந்து சாவி கொடுத்துருந்தாங்க. நானும் ஹஸ்பண்டும் போயிட்டு கொஞ்ச நேரம் அங்கே தங்கினோம். ஏன்னா டாக்டர் வந்து லேட்டாக தான் வருவார், ஒரு 12, 12:30 ஆகிடும். என்னோடய டோக்கன் நம்பர் வந்து 12. ஸோ 1 மணி போல் போய்க்கலான்னு சொல்லிட்டு சாவிலாம் வாங்கிட்டு நாங்கள் வந்து பிரதர் ரூமுக்கு போனோம். ஸோ பிரதர் வந்து கொஞ்ச நேரம் வேலை பார்த்துட்டு அந்த ரூமில் வந்து தங்க போவார், அவ்வளோதான். குக்லாம் பண்ணி சாப்பிட மாட்டார், ஒன்லி தங்கிறது, அதுக்கப்புறம் ஒர்க்கு இருந்துச்சுன்னா போகிறது, அதுக்காக மட்டும்தான் அந்த ரூம் கொடுத்துருந்தாங்க. ஸோ சாவி வாங்கிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே தங்க போயிருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு ஆஃப்டர்நூன் ஒரு 1 மணி போல் வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல் போனோம். இந்த வீடு வந்து ரொம்ப ஓல்டு மாடல் வீடு தான். ஸோ ஆஃப்டர்நூன் 1 o'clock போல் வந்து நாங்கள் ஸ்கேன் எடுக்க போயிட்டோம். என்னோடய பேரும் வந்துருச்சு, என்னை கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் scan, ECG test, echo test எல்லாமே எடுத்து ரிப்போர்ட் வந்துருச்சு. ஸோ வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு குட்டி ஷாப்பிங் பண்ணலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஷாப்பிங் சென்டருக்குள்ளே போயிட்டோம். போயிட்டு குட்டி பாப்பாவுக்கு வந்து ஒரு 2-3 ட்ரெஸ் வந்து எடுத்தோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஒரு கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் குவாலிட்டி வந்து ரொம்ப லோவாக தான் இருந்துச்சு. 450 இதோட ப்ரைஸு. அதில் வந்து பால் டப்பா, அந்த மாதிரி ஷூ, அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து ஏதாவது ஃபுட்டு ஊட்டுறதுக்காக ஒரு கப்பு மாதிரி அந்த மாதிரி திங்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ நான் வந்து வாங்கலான்னு சொன்னேன், வாங்கிக்கோன்னு சொல்லிட்டாங்க ஹஸ்பண்டு. குவாலிட்டி வந்து கொஞ்சம் லோ தான், ஏன்னா எல்லாமே இருக்கிறதுனால வந்து குவாலிட்டி வந்து அவ்வளோக்கா நல்லா இருக்காது. வின்டர் சீசனில் போடுற மாதிரி ட்ரெஸ்லாம் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ வந்து நான் மீஷோவில் வந்து ஆர்டர் போட்டிருக்கேன். ஸோ மீஷோவில் ஆர்டர் வந்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ட்ரெஸ்ஸு வந்து ஃப்ரெண்ட்ஸ் வின்டர் சீசனில் போடுற மாதிரி நான் கேட்டு பார்த்தேன், பட் கிடைக்கல.
ஒரு ஃபுல் ஹேண்டு ஷர்ட்டும் அதுக்கப்புறம் ஒரு பேண்ட்டு அந்த மாதிரி இருக்கிற ஒரு செட்டு வந்து 2 செட் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து மல்டி ப்ளக் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு. ஸோ இன்னொன்று வாங்கிட்டு சார்ஜ் போடுறதுக்காக வந்து ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு மல்டி ப்ளக் வாங்கினோம். இதோட ப்ரைஸ் வந்து ரொம்ப அதிகம், 250. ஸோ இது வாங்கியாச்சு, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டு. அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ் வாங்கினோம். இது வந்து கொஞ்சம் வார்மாக இருக்கும்னு சொல்லிட்டு வாங்கினோம். இதுதான் கிடச்சிச்சு. இது வந்து 2 ஷர்ட் வாங்கியிருந்தேன். இது வந்து கிஃப்ட் பாக்ஸில் இருக்கிற ட்ரெஸ்ஸு. ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் இருந்துச்சு அந்த கிஃப்ட் பாக்ஸ்குள்ளே. அதுக்கப்புறம் கப்பு, ஸ்பூனு அந்த மாதிரி திங்ஸ்லாம் வச்சு நல்லா அழகாக தான் இருந்துச்சு. பட் குவாலிட்டி வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ப்ளாகில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.